இது பார்த்திங்கன்னா நானும் அம்மாவும் கலக்கா காட்டில் வந்து கொஞ்சம் நாற்று நடுறதுக்காக போயிருந்தோம். இது என்ன நாற்றுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்கும் இல்லைங்களா, அதோட நாற்று தான். ஆல்ரெடி அம்மா வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சு விதையெல்லாம் எடுத்து நாற்று போட்டு வச்சுருந்தாங்க. அந்த நாற்று தான் வந்து நாங்கள் இப்போ நட்டுட்ருக்கோம். லாங் வீடியோவில் சொன்னிருந்தீங்களா ஒரு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தேன்னு, அந்த கத்திரிக்காயோட விதை இன்னும் இன்னும் ரெடி ஆகலைங்க. அது வந்து கரெக்டாக ரெடியாகி விதையெல்லாம் எடுத்து நாற்று போடும்போது உங்களுக்கு வந்து என் சேனலில் போடுறேன். பார்த்துட்டு மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாற்றாக நெட்டிகிட்டே வந்தாங்க. நான் ஒவ்வொரு நாற்றை எடுத்து கொடுத்தேங்க. சூப்பராக எல்லா நாற்றையும் நெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் இருக்க சொரக்காய் செடியில் எவ்வளோ சொரக்காய் இருக்குது என்னென்னு போய் பார்க்கலான்னு போயிருந்தோங்க. அங்கே ஒரு நாலு சொரக்காய் இருந்துச்சு. அதில் ஒரே ஒரு சொரக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்தி போச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அவரைக்காய் பொரியல், அப்புறம் கருணக்கிழங்கு பொரியலுங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக அம்மா வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேவிச்சு வச்சுருந்தாங்க. அதுவும் லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டோங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.